அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube channel மூலமாக மிக முக்கியமான பதிவுகளை அதற்கு உண்டான அரசு ஆணைகளோட இல்லை தகுந்த ப்ரூஃபோடு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம ஒரு மாதத்திற்கு முன்னால் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். டிஎன்பிஎஸ்சியுடைய அன்வல் பிளானர் 2023 வெளியிட்ட அன்வல் பிளானரு, அதில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, எவ்வளோ எக்ஸாம் இருக்குது, அதே அந்த அன்வல் பிளானர் உள்ள எல்லா எக்ஸாமையும் டிஎன்பிஎஸ்சி வச்சுருக்காங்களா அப்படின்னு நம்ம ஒரு ஆராய்ந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி டிஆர்பிலேயும் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி மாதிரியே டிஆர்பியும் நம்ம கவர்மெண்ட்டில் உள்ள ஒரு ரெக்ரூட்மெண்ட் போர்டு உங்களுக்கு தெரியும். நம்ம கம்பேர் பண்ணும்போது டிஆர்பியை விட டிஎன்பிஎஸ்சி எவ்வளவோ பரவாயில்ல, டிஎன்பிஎஸ்சி பெஸ்ட்டு கம்பேர் டு டிஆர்பியை பார்க்கும்போது. பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரீசண்டாக அவங்களுடைய அன்வல் பிளானரை வெளியிட்டாங்க. அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த அன்வல் பிளானரில் நம்மளுடைய சிவில் சம்மந்தமான எந்த வேலைவாய்ப்புமே அவங்க கால்ஃபர் பண்ணவே இல்லை. என்ன சிவில் சம்மந்தமான வேலைவாய்ப்பு அப்படின்னா, அரசு பொறியியல் கல்லூரியிலையும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரிலையும் உள்ள அந்த லெக்சரர் போஸ்ட்டுக்கும் உதவி பேராசிரியர், அதாவது ஏபின்னு சொல்லக்கூடிய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கும் எக்ஸாம் அவங்க கண்டக்ட் பண்ணவே இல்லை இந்த வருஷம் அப்படின்னு விட்டுருக்காங்க பிளானரில். ஆனால் 2023 டிஆர்பியோட அனுவல் பிளானரில் இது ரெண்டுமே இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, டிஆர்பியோடைய 2023 அனுவல் பிளானரில் அவங்க எத்தனை எக்ஸாமு விட்டுருக்காங்க, அதில் அவங்க சொன்ன எல்லா எக்ஸாம் வச்சுட்டாங்களா, எவ்வளவு எக்ஸாம் வைக்கலை, எத்தனை எக்ஸாம் வச்சுருக்காங்க, அனுவல் பிளானரில் உள்ள மாதிரி எத்தனை எக்ஸாம் வச்சுருக்காங்க, எத்தனை எக்ஸாம் வைக்கலை, அந்த வைக்காத எக்ஸாமெல்லாம் இந்த 2024 உள்ள அனுவல் பிளானரில் ஆட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்க்க போகிறது தான் இந்த ஒரு மிக முக்கியமான பதிவு. டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியே டிஆர்பிக்கும் நிறையா பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி கூட பரவாயில்ல, டிஆர்பி அறிக்கையே விடுறதில்ல. அறிக்கை விட்டால் 2 வருஷம் 3 வருஷம்லாம் ஆயிடுது. ஸோ அதை பற்றி இப்போ நான் பார்க்குறது 24உடைய அனுவல் பிளானரு. இதை நம்ம விட்டுட்டு 23ஓடைய அனுவல் பிளானரில் போவோம். கடந்த வருடம் எத்தனை எக்ஸாம் வச்சுருக்காங்க அப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு டீட்டெயில்டாக.
நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் 2023ஆம் ஆண்டோட TRBயுடைய அன்வல் பிளானர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 9 விதமான தேர்வுகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லி 15,149 வேக்கண்ட் வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ணுவோம் அப்படின்னு TRB வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவாக எல்லாமே இந்த அன்வல் பிளானர்லாம் நமக்கு தெரியும், தோராயமாக தான் விடுவாங்க. ஓகே. ஆனால் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2023இல் இவங்க சொன்ன எக்ஸாமில் 2 எக்ஸாம் தான் வச்சுருக்காங்க. ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான் இவங்க வச்சுருக்காங்க. மற்ற எந்த எக்ஸாமும் இவங்க வைக்கவே இல்லை. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த assistant professor in government arts and science colleges, அது பார்த்திங்கன்னா 4000 வேக்கன்ட் விட்டுருக்காங்க. இதுக்கு ஜனவரி மாதம் அறிக்கையை வெளியான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் அறிக்கை வெளியாக இருக்குது. கடந்த இது ஒன்று தான் வச்சுருக்காங்க ப்ராப்பராக அவங்க. மார்ச் அதாவது 18/3/2023 அன்னைக்கு இந்த assistant professor government arts and science காலேஜில் உள்ள வேக்கன்சிக்கு அறிவிக்கை வெளியாக இருக்குது. மொத்த வேக்கண்ட் எவ்வளோ அப்படின்னா 4136 வேக்கன்சி. அவங்க சொன்ன வேக்கன்சியை விட 136 வேக்கன்சி அதிகமாக வச்சு விட்டுருக்காங்க. அந்த எக்ஸாம் ஒன்று முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு. அடுத்து என்னென்னா இந்த BEO black educational officer அந்த வேக்கண்ட் எப்போனா ஜூன் 5ஆம் தேதி போன வருஷம் கால் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 33 போஸ்ட்டு, 10 போஸ்ட்டு எக்ஸ்ட்ராவே வந்து ஆட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்னு சொல்லி 354 போஸ்ட்டுக்கு ஜனவரி இந்த போன அக்டோபர் மாதம் கால்ஃபர் பண்ணி நம்மளுடைய டிசம்பர் இந்த மாதம் ஜனவரி மாதம் எக்ஸாம் இருந்துச்சு. அதை மழையின் காரணமாக மாற்றி வச்சிட்டாங்க. ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அந்த சீரியல் நம்பர் 1ல் உள்ள எக்ஸாமும் அப்புறம் சீரியல் நம்பர் 2ல் உள்ள எக்ஸாம் மட்டும்தான் TRB வந்து வச்சுருக்காங்க. மற்றபடி செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமோ, பிடி அசிஸ்டண்ட் எக்ஸாமோ, இல்லை கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் உள்ள லெக்சரர் போஸ்ட்டோ, இல்லாட்டி கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் உள்ள அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டோ, பிஜி அசிஸ்டன்ட் போஸ்ட்டோ, அப்புறம் TAN TET 1 and 2 எக்ஸாமோ இந்த வட்டம் அவங்க வைக்கவே இல்லை. சரி, ஏதாவது பரவாயில்ல. இல்லை முக்கியமாக என்ன பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் 5 கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் 493 வேக்கன்சி இருக்குது. அது வந்து போன வருஷம் மே மாதம் எக்ஸாம் அழைப்பாணை விடுவோம்னு சொல்லியிருக்காங்க, கால் பண்ண சொன்னாங்க. ஆனால் அதை விடவே இல்லை. ஜூன் மாதம் இன்ஜினியரிங் காலேஜுக்கு உண்டான வேலைவாய்ப்பை வெளியிட்டிருக்காங்க, அதுக்கும் அவங்க வெளியிடலை. அதே மாதிரி இந்த பார்த்திங்கன்னா இந்த 2 போஸ்ட்டும் அவங்க கேட்கவே இல்லை.
அப்போ 23ல் கேட்க வேண்டிய அந்த எக்ஸாமு 24லையா இருக்கா அப்படின்னா 24உடைய அன்வல் பிளானர்லையும் இந்த ரெண்டு எக்ஸாம் சேர்க்கவே இல்லை. 24லையும் உள்ள அன்வல் பிளானரில் இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜும் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் உள்ள வேக்கன்சி அவங்க இந்த எக்ஸாம் அவங்க உள்ளே கொண்டு வரவே இல்லை. அப்போ எதெல்லாம் இங்கே ஆட் ஆகுது அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அந்த வேக்கன்சி 2024 அனுவல் பிளானரில் ஆட் ஆகுது. அப்புறம் அந்த TET paper 1 and paper 2 exam annual பிளானரில் add ஆகிருக்கு. மற்றபடி எந்த எக்ஸாமுமே வந்து கண்டினியூ ஆகவே இல்லை. 11 வித 9 விதமான எக்ஸாம் வெளியாகும், 15,149 வேக்கண்ட் போஸ்ட்டு வந்து ஃபில்லப் பண்ணப்படும்னு சொன்ன அன்வல் பிளானரில் அவங்க ஃபில்லப் பண்ணது மொத்தம் ஒரு 5000 வேக்கன்சி தான் இருக்கும். அதுக்கு பிறகு இல்லை. எனக்கு என்ன ஒரு டவுட்டு அப்படின்னா, என்ன எல்லா அன்வல் பிளானருமே அவங்க சொல்கிற மாதிரி எக்ஸாம் வைக்க முடியாது, ஓகே தான், வைக்க முடியாது, டைம் பத்தாது, ஏதோ ஒன்று காரணங்கள் இருக்கலாம், ஓகே. ஆனால் இந்த வருஷம் வைக்காத எல்லா எக்ஸாமும் அடுத்த வருஷம் அது கன்டினியூ ஆகணும்ல. இந்த வருஷம் எக்ஸாம் வைக்கல, அது நெக்ஸ்ட் இயர் என்ன பண்ணணும், அதை எக்ஸாம் வைக்கணும். ஆனால் டிஎன்பிஎஸ்சியோ சரி TRBயோ சரி இந்த அன்வல் பிளானரில் ஒரு உள்ள எக்ஸாமு இந்த வருஷம் கால்ஃபர் பண்ணலைன்னா அடுத்த அன்வல் பிளானருக்கு அது போகவே மாட்டேது, மாறிடுது, அதை பாதியை விட்டுறாங்க. இவங்க எப்படி நம்மளுடைய 23 பாருங்கள், இந்த 23 அன்வல் பிளானரில் உள்ள கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் உள்ள போஸ்ட்டும் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் உள்ள போஸ்ட்டும், நான் ஏன் அதை மட்டும் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம சிவில் இன்ஜினியரிங் சம்மந்தமான ஒரு TRBயில் உள்ள போஸ்ட்டு மொத்தமே ரெண்டு ரெண்டு தான். இன்ஜினியரிங்க்குன்னு உள்ள ரெண்டு விதமான எக்ஸாம் வந்து இதுதான், அரசு பொறியியல் கல்லூரிக்கும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரிக்கும். ஸோ நான் அதனால தான் அதை மட்டும் மென்ஷன் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த வருடம் கேட்கல, இந்த வருடம் அன்வல் பிளானர்லாம் இல்லை. சரி ஓகே, இது இல்லை லாஸ்ட்டாக எப்போ கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் உள்ள போஸ்டிங் வந்து 14ல் தான் அறிவிக்கை வெளியாக இருக்குது. 2014ல் 192 வேக்கண்ட்டுக்கு அறிவிக்கை வெளியாக இருக்குது 2014ல். அதே மாதிரி கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜுக்கு எப்போ அறிக்கை வெளியாக இருக்குன்னா 2019ல் தான் அறிக்கை எக்ஸாம் அந்த அறிக்கை வெளியாக இருக்குது. 2019லையும் 2014க்கு பிறகு இந்த எக்ஸாம் வந்து அறிவிக்கை வெளியாகவே இல்லை. அப்போ அந்த வேக்கன்சியெல்லாம் எங்கே போச்சு? சரி, ப்ராப்பராக அந்த 2014க்கு பிறகு assistant professor in government engineering காலேஜுக்கு எந்த விதமான எக்ஸாமும் வைக்கவே இல்லை.
அதே மாதிரி 2019இல் வெளியான அறிவிக்கையை தவிர கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜுக்கு எந்த விதமான எக்ஸாம் வைக்கவே இல்லை. அப்போ அந்த எக்ஸாம் வச்ச வருஷம் வந்து அதுக்கு பிறகு 20, 21, 22, 23 இத்தனை வருடம் எவ்வளோ வேக்கண்ட் அங்கே இருந்திருக்கும், அந்த வேக்கண்ட்லாம் வந்து ஏன் அடுத்த எக்ஸாமுக்கு ஆட் பண்ணலை, கொண்டு வரல அப்படின்னு தெரியலை. ஸோ TRB வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடந்த வருடம் அனுவல் பிளானரில் உள்ள இந்த ரெண்டு விதமாக ரெண்டு எக்ஸாமும் டிப்ளமோ காலேஜஸ்ஸு இன்ஜினியரிங் காலேஜில் உள்ள வேக்கன்சியும் இந்த வருஷம் வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வருஷமும் இல்லை அப்படின்னா இதுக்கு படிக்கக்கூடிய எக்ஸாமினருக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கும். எக்ஸாமு கேட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. சரி, இந்த வருஷமாவது இது ஆட் பண்ணால் பரவாயில்ல, இந்த வருஷமும் என்ன பண்ணலை, இவங்க ஆட் பண்ணலை. இந்த வருஷம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மலாக இந்த secondary grade teachers, assistant professor exams இந்த மாதிரி இருக்கே தவிர இன்ஜினியரிங் காலேஜஸ்னுடைய ப்ரொஃபஸருக்கோ டிப்ளமோ காலேஜில் உள்ள லெக்சரருக்கோ எந்த விதமான அறிவிப்பும் வெளியாகலை. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான். எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, அந்த கடந்த வருடம் கேட்க வேண்டிய எக்ஸாமான இந்த ரெண்டு எக்ஸாமையும் இந்த வருடம் சேர்த்துருந்தா கூட ஒரு நிம்மதியாக இருந்திருக்கும். சரி, கேட்க வாய்ப்பு இருக்குது இல்லைன்னு. அனுவல் பிளானரில் இல்லாட்டி ஒரு எக்ஸாம் இல்லாமல் போயிடுமா அப்படின்னா இல்லை, நான் சொல்லியிருக்கோம். ஆனால் இவங்க வந்து TRB வந்து டிஎன்பிஎஸ்சியும் சரி டிஆர்பியும் சரி யாராக இருந்தாலும் அவங்க அனுவல் பிளானில் உள்ள மாதிரி எக்ஸாம் வச்சுருந்தா நல்லா இருக்குங்கிறேன். 15,000 வேக்கன்சி இவங்க கடந்த வருடம் சொல்லியிருக்காங்க, கடந்த வருடம் ஃபில்லப் பண்ணுவோம்னு. அதை ஃபில்லப் பண்ணியிருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் கம்மியாக தான் இருக்குது வேக்கன்சியும். ஸோ TRB வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அனுவல் பிளானரை கம்பேர் பண்ணும்போது டிஎன்பிஎஸ்சி எவ்வளவோ மேல் கம்பேர் டு TRB பார்க்கும்போது. ஸோ டிஆர்பியில் கடந்த வருடம் கேட்கப்பட்ட அனுவல் பிளானரில் மூணே மூணு எக்ஸாம் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இந்த வருடம் அதில் அது மட்டும் இல்லாமல் அந்த வருஷம் கடந்த வருடம் கேட்க வேண்டிய அனுவல் பிளானரில் உள்ள அந்த எக்ஸாம்லாம் இந்த வருஷம் அவங்க ஆட் பண்ணவே இல்லை. குறிப்பாக இன்ஜினியரிங் சம்மந்தமான டிப்ளமோ காலேஜஸ்க்கும் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸுக்கும் உள்ள வேக்கண்ட்டை அவங்க ஆட் பண்ணவே இல்லை. இந்த ரெண்டு விதமான போஸ்ட்டுகளுக்கும் எக்ஸாம் வச்சு 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. ஆனால் அதை பற்றி ஏன் அவங்க இன்னும் எக்ஸாம் வைக்கலை அப்படின்னு தெரியலை. ஸோ அதனால் இந்த டிஆர்பிக்குன்னு தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க ரொம்ப வந்து அவங்க இந்த எக்ஸாம் எப்போ வரும்னு தெரியாமல் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வரும் நம்ம நினச்சிருக்கோம், அது எப்போ வரும்னு தெரியாது. அதனால் ரியாலிட்டியை வந்து என்ன அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பதிவு. ஸோ டிஎன்பிஎஸ்சி மாதிரியே TRB நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம செக் பண்ணியிருக்கோம். கடந்த வருடம் உள்ள அனுவல் பிளானரில் உள்ள அந்த 9 விதமான எக்ஸாமுக்கும் அவங்க கேட்டது மூணே மூணு எக்ஸாமு தான், அவ்வளோதான். ஸோ அது எந்த நாள் என்றைக்கு வச்சுருக்காங்க எல்லாமே நான் சொல்லியிருக்கோம் டீட்டெயில்டாக. ஸோ நீங்கள் யோசிங்க.
ஸோ வந்து எப்படி அதனால் நீங்கள் வந்து ஒரு TNPSC, TRB, TNSCRB அப்படின்னு மட்டும் நம்மளோட சிவில் இன்ஜினியரிங்னா அதில் உள்ள எல்லா எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். டிஎன்பிஎஸ் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் உள்ள வேக்கன்சியும் நம்பாதீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உள்ள வேக்கன்சிக்காக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், படிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். ஒன்றை நம்பி உட்காந்துட்டு அது எப்போ, அதாவது என்னென்னா ஒன்று அப்படின்னா ஒரு எக்ஸாம், அந்த ஒரு எக்ஸாம் வந்து வருமா, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நம்ம ட்ரை பண்ணுறதுல ஓகே தான். இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷம் வரும் அப்படின்னா ஓகே. எப்போ வரும்னே தெரியாத நிலைமையில நம்ம உட்காந்துருந்தோம்னா அது ரொம்ப நமக்கு கஷ்டம்தான். ஏன்னா நம்மளுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டையும் பார்க்கணுமா இல்லையா? ஸோ அதனால் டிஆர்பியினுடைய கடந்த வருடம் வெளியான அனுவல் பிளானருக்கும் உள்ள வேக்கண்ட்டுக்கும் அவங்க அஃபீஷியலாக கால்ஃபர் பண்ண வேக்கன்சிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை காட்டுறது தான் இந்த பதிவு. ஸோ இந்த வருடமாவதும் அவங்க சொன்ன மாதிரி எல்லா எக்ஸாம் வைக்கிறாங்களான்னு நம்ம பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். Thank you.